வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாமலுக்கு சிஐடியினர் அழைப்பு, கைது தொடர்பில் வெளியான தகவல். கணேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு வழங்கப்பட்ட பணம் குறித்து வெளியான தகவல். வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. சஞ்சீவவின் கொலை சந்தேக நபருக்கு அவசர மருத்துவ சிகிச்சை. முல்லைத்தீவு வலய கல்வி பணிப்பாளருக்கு எதிராக விசாரணை சென்றது அறிவிப்பு. சஜித்தை புறந்தள்ளி ரணிலுடன் இணையவுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள். உஸ்வெட்டிய கெய்யாவ துப்பாக்கிச்சூடு, பெண்ணொருவர் உட்பட ஏழு பேர் கைது. சைபர் குற்றம் தொடர்பில் போலீசார் எடுத்துள்ள நடவடிக்கை. பாதாள உலக நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராய்ந்த நாடாளுமன்ற குழு. இஷாரா செவ்வந்தியின் தாய் மற்றும் தம்பி கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்படி நாளை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தொடர்பான விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இது தொடர்பில் வெளியாகிய சில சமூக ஊடக பதிவுகளில் நாமல் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. கணேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு பாதாள உலக குழுவின் தலைவர் ஒருவர் பதினைந்து மில்லியன் ரூபாய் பணம் வழங்குவதாக உறுதியளித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எனினும் அவருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் பணம் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பொதுவாக கைது செய்யப்பட்ட இதுபோன்ற துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களில் பெரும்பாலானோருக்கு கொலையின் பின் வாக்குறுதியளித்த பணத்தை ஒப்பந்தக்காரர்கள் வழங்குவதில்லை என்று சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே பொய்யான வாக்குறுதிகளால் கவரப்பட்டு பாரிய குற்றங்களில் ஈடுபடுகின்றவர்கள் இறுதியில் தங்கள் வாழ்நாள் முழுவதும் சிறையில் கழிக்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது என தெரிவித்துள்ளார். மேலும் கணேமுல்ல சஞ்சீவவின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் பேஸ்புக் மூலம் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டார் என்பதையும் பேச்சாளர் வெளிப்படுத்தியுள்ளார். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை அடுத்த சில நாட்களுக்கு மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரேலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபரை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணி சந்தேக நபரின் காதுகளை பாதிக்கும் உடல்நல பிரச்சினை காரணம் காட்டி அவருக்கு அவசர மருத்துவ சிகிச்சை அளிக்குமாறு கோரியுள்ளார். நேற்றைய நீதிமன்ற அமர்வின் போது தனது வாடிக்கையாளருக்கு இந்த நோய் ஏற்பட்டுள்ளதாக சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். எனினும் அது போலீஸ் காவலில் இருந்தபோது ஏற்படவில்லை என்று அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக சட்ட நடைமுறைப்படுத்தலிற்கு எதிராக எந்த குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்படவில்லை என்று அவர் நீதிமன்றில் குறிப்பிட்டுள்ளார். எனவே முறையான போலீஸ் வழிகள் மூலம் தேவையான மருத்துவ சிகிச்சையை வழங்குமாறு சட்டத்தரணி அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளார். முல்லைத்தீவு வலய கல்வி பணிப்பாளருக்கு எதிராக பொதுச்சேவை ஆணைக்குழுவுக்கு முன்வைத்த முறைப்பாட்டை சட்ட விதிமுறைகளுக்கு ஏற்ப விசாரணை செய்யுமாறு வடமாகாண பிரதம செயலாளருக்கு எழுத்து மூலம் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு வலய கல்வி பணிப்பாளர் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்ட நிலையில் கல்வி அமைச்சினால் நடவடிக்கை எடுக்காமல் தட்டி கழிக்கப்பட்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் புதிய அரசாங்கம் பதவியேற்ற நிலையில் வடக்கு கல்வித்துறையில் உள்ள முறைகேடுகள் தொடர்பில் விரைவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் பொதுச்சேவை ஆணைக்குழு கல்வி சேவை ஆணைக்குழுவிற்கு பாரப்படுத்திய நிலையில் இம்முறைப்பாட்டை ஆராய்ந்த கல்வி சேவை ஆணைக்குழு வலுவில் உள்ள சட்ட விதிமுறைகளுக்கு அமைவாக தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்காக வடமாகாண பிரதம செயலாளருக்கு பாரப்படுத்தியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை தவிர்த்து ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஏராளமான ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டணி அமைப்பார்கள் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச ஐக்கிய தேசிய கட்சியுடன் கூட்டணியில் ஆர்வம் காட்டவில்லை என்று தெரிகின்றது. இந்த நிலையில் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரை கைவிட்டு கூட்டணியில் சேர வாய்ப்புள்ளது என்று சேனாரத்ன ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். எனினும் இதற்கு பதிலளிக்கும் விதமாக கருத்துரைத்துள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, பிரேமதாச ஒருபோதும் ஐக்கிய தேசிய கட்சியுடனான பேச்சுவார்த்தையை நிறுத்த விரும்பவில்லை என்று கூறியுள்ளார். ஹம்பகா உஸ்வெட்டி கெய்யாவ கடற்கரையில் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக பெண் ஒருவர் உட்பட ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இருபதாம் திகதியன்று இரவு உஸ்வெட்டிய கெய்யாவில் உள்ள மோர்கன் வட்டா கடற்கரையில் நபர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். சம்பவத்தில் இருபத்தி ஒன்பது வயது இளைஞர் ஒருவரே உயிரிழந்தார். இந்த நிலையில் கொலைக்கான காரணங்கள் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இலங்கை போலீஸ் ஐந்து மாகாணங்களை உள்ளடக்கிய வகையில் சைபர் குற்றப்புலனாய்வு பிரிவுகளை அமைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டான போலீஸ் பயிற்சி நிறுவனத்தின் பிரதான நிர்வாக அதிகாரியான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நிசாந்த சந்திரசேகர இதனை தெரிவித்துள்ளார். தற்போது போலீஸ் தொழில்நுட்ப ரீதியாக மிகவும் வலுவான நிலையில் உள்ளதுடன் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் சைபர் குற்ற புலனாய்வு பிரிவு ஒன்று செயல்படுத்தப்படுகின்றது. அதன் கீழ் சைபர் குற்ற விசாரணை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதற்கு மேலதிகமாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளரின் மேற்பார்வையின் கீழ் சைபர் குற்றப்புலனாய்வு பிரிவு ஒன்று இயங்குகின்றது. சைபர் குற்றப்புலனாய்வு பிரிவுகளை மொத்தம் ஒன்பது மாகாணங்களையும் உள்ளடக்கும் வகையில் நடவடிக்கைகள் முழுமையாக மேற்கொள்ளப்படுகின்றன. இதேவேளை ஐந்து மாகாணங்களை உள்ளடக்கும் வகையில் அம்பாறை, குருநாகலை, மாத்தறை, கண்டி ஆகிய இடங்களில் பிராந்திய மட்டத்தில் சைபர் குற்றப்புலனாய்வு பிரிவுகள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றின் மூலமும் விசாரணை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இலங்கையில் உள்ள ஒவ்வொரு போலீஸ் நிலையத்திலும் அந்த குற்றம் தொடர்பான விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொள்ள தேவையான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பாதாள உலக நடவடிக்கைகள் முதன்மையாக போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடையவை என்று பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சர்கள் ஆலோசனை குழுவின் முதல் கூட்டத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளில் இருந்து இந்த நடவடிக்கைகளை இயக்கும் நபர்களை அடையாளம் கண்டு கைது செய்து அவர்களை மீண்டும் நாட்டிற்கு கொண்டு வருவதற்கான ராஜதந்திர முயற்சிகள் நடந்து வருவதாக அவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பை அதிகரிப்பதற்கான கோரிக்கை குறித்தும் இதன்போது குழு விவாதித்துள்ளது. எனினும் சாத்தியமான அச்சுறுத்தல்கள் குறித்து விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் இறுதி முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். மதிப்பீட்டு அறிக்கைகள் முடிந்ததும் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் செயல்படுத்தப்படும் என்று அவர் கூறியுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவ குமார சமரரத்ன சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதன்படி கைது செய்யப்பட்ட நபர்கள் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான பிங்புர தேவகே சமிது திவங்க மற்றும் அதே முகவரியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதான சேசத்புர தேவகே சமந்தி ஆவார். கைது செய்யப்பட்டவர்கள் இந்த குற்றத்திற்கு உதவிய முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணின் தாயார் மற்றும் தம்பி என்பதும் தெரிய வந்துள்ளது. ஒரு கொலை குறித்து தெரிந்தும் அது குறித்த தகவலை மறைத்த குற்றத்திற்கு உதவியதற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த குற்றத்துடன் தொடர்புடையதாக இதுவரை பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.